92 வயசு ஒரு பெரியவர், ரெண்டு பெரியவரை நான் காட்டுறேன். 92 வயசு பெரியவர் ஒருத்தர், அவரை போய் பார்க்கறதுக்கு வெளிநாட்டிலேருந்து அவர் நண்பர் வந்துட்டார். அவர் தோட்டத்தில் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிங்கிறார், டியூப்பு போட்டு ஊற்றிங்கிறார். அப்போ வந்தவன் கேட்குறான், எப்பா நல்லா இருக்கியா? சரி சரி. இவரை பார்த்துட்டான். பார்த்துட்ட உடனே தன் மனைவியை கூப்பிடுறார். அந்த அம்மாவுக்கு 87. அம்மாடே செல்லம் பட்டம்மா என் வைரம் வாடிம்மா, என் ஃப்ரெண்டு வந்துக்கிறான், ஒரு கப்பு டீ கொண்டாயேன். அந்த அம்மாவும் டீ கொண்டாந்து கொடுத்து போய் சாப்பிட்டான். அந்த அம்மா உள்ளே போயிட்டு இவன் கேட்டான், அந்த ஆள் ஃப்ரெண்டு, இந்த வயசுலேயுமாடா இம்மாம் பாசம், வைரம்ன்ற பட்டுன்ற தங்கம்ன்ற. அது அந்த பெரியவர் சொன்னார், அவ பேர் என்னன்னு 3 வருஷமாக மறந்து போச்சுரா, நான் என்னமோ சொல்லி வண்டி ஓட்டிங்கிறேன்.